அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டியை எழுதலாம். இடமிருந்து வலம். ஒன்று, பாதி. பாதி அப்படின்னா அரை. ஒன்று, மேலிருந்து கீழ். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள இயற்கை சூழ்ந்த ஒரு கிராமம் டேஷ் சி அவிலாஞ்சி. ஐந்து, வலமிருந்து இடம். இமாச்சல பிரதேசத்தின் தலைநகர். இமாச்சல பிரதேச தலைநகர் சிம்லா. ஏழு, கீழிருந்து மேல். India, Indonesia, Singapore, China, Iran போன்ற நாடுகள் அடங்கிய கண்டம் ஆசியா. ஆசியா. மூணு, இடமிருந்து வலம். புனித பயணம். புனித பயணம் அப்படின்னா யாழ ஆரம்பிக்குது? யாத்திரை. எட்டு, கீழிருந்து மேல். இரவு. இரவு அப்படின்னா ராத்திரி. எட்டு, இடமிருந்து வலம். பிரம்ம சமாஜத்தை உருவாக்கியவரும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை தடை செய்தவர் டேஷ் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய். பதினான்கு, கீழிருந்து மேல். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட்ட தான் ஆண்ட பகுதியின் பெயரையே அடைமொழியாக கொண்டவரும் மணிகர்ணிகா என்ற இயற்பெயர் கொண்டவர் இந்த அரசி. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட்ட தான் ஆண்ட பகுதியின் பெயரையே அடைமொழியாக கொண்டவரும் மணிகர்ணிகா என்ற இயற்பெயர் கொண்டவர் இந்த அரசி ஜான்சி ராணி. ஜான்சி ராணி. பதினான்கு, இடமிருந்து வலம். ஜிலேபியை போல காட்சியளிக்கும் இனிப்பு வகை ஜாங்கிரி. பதினெட்டு, கீழிருந்து மேல். தாமதம் எதிர்ச்சொல். தாமதத்துக்கு எதிர்ச்சொல் கீ வருது சீக்கிரம். சீக்கிரம். பதினெட்டு, இடமிருந்து வலம். உலக அதிசயங்களில் ஒன்றான பெருஞ்சுவர் அமைந்திருக்கும் நாடு சீன பெருஞ்சுவர், சீனா.
இருபத்தி ஒன்று கீழிருந்து மேல். ஒரு வகை பறவை. ஒரு வகை பறவைனா நாள முடியுது, மைனா. பத்து வலம் இருந்து இடம். சீமானால் துவங்கப்பட்டது டேஷ் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி. பத்து கீழிருந்து மேல். சுதந்திர போராட்டத்தில் பங்கு வகித்த சிவகங்கை ஆண்ட வீரப்பெண்மணி வேலு டேஷ் வேலு நாச்சியார். நாச்சியார். ஆறு வலம் இருந்து இடம். தமிழாண்டில் முதல் மாதம் டேஷ் திரை. சித்திரை. இரண்டு இடமிருந்து வலம். நடிகர் நாகேஷ் கதாநாயகனாக நடித்திருந்த ஒரு திரைப்படம் டேஷ் சுந்தரம். சர்வர் சுந்தரம். நான்கு கீழிருந்து மேல். நிலத்துக்கு கீழே இருக்கும் தாவரத்தின் பகுதி. நிலத்துக்கு கீழே இருக்கும் தாவரத்தின் பகுதி வேர். பதினொன்று இடமிருந்து வலம். சிறுவன். சிறுவன் அப்படின்னா பாலகன். ஒன்பது மேலிருந்து கீழ். மண்டை ஓடு. மண்டை ஓடு கபாலம். கபாலம். பதிமூன்று வலமிருந்து இடம். செல்வத்தை அருளும் கடவுள் லட்சுமி. லட்சுமி. பன்னிரெண்டு கீழிருந்து மேல். பன்னிரெண்டு கீழிருந்து மேல். தேனி மாவட்டத்திலுள்ள அருவி சுருளி. சுருளி. பத்தொன்பது கீழிருந்து மேல். திருக்கடையூர் அம்மன். திருக்கடையூர் அம்மன் அபிராமி. பதினாறு வலமிருந்து இடம். சிலைகளை படைப்பவர். சிலைகளை படைப்பவர் சிற்பி. பதினாறு மேலிருந்து கீழ். அழு எதிர்ச்சொல். அழுக்கு எதிர்ச்சொல் சிரி. இருபது இடமிருந்து வலம். சென்னை மாநகராட்சி இயங்கும் கட்டடத்தின் பெயர் டேஷ் பில்டிங். Ribbon building. பதினைந்து மேலிருந்து கீழ். இந்த கிரகத்தை ஆங்கிலத்தில் மெர்க்குரி என்பர். இந்த கிரகத்தை ஆங்கிலத்தில் மெர்க்குரி என்பர். புதன். பதினேழு இடமிருந்து வலம். பதினேழு இடமிருந்து வலம். மரம் வேறு சொல். மரம் வேறு சொல் தரு. அவ்வளோதான், எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். வலம் இருந்து இடம் எழுதியாச்சு. மேலிருந்து கீழ் எழுதியாச்சு. கீழிருந்து மேல் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இந்த விடைகளை நீங்கள் எழுத அனுப்ப வேண்டிய முகவரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.